அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பனிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் விரிவான ஜோதிட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் எல்லா தடைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லுவாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் வரும். முதலாவதாக மேஷம் ராசி பார்த்துடலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில சௌகரியங்களை தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்கள் இன்று உங்களுக்கு ஆறுதலையும் திருப்தியும் கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் அமைதியின்மையும் பதட்டமும் காணப்படலாம். அதிக வேலை சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது முனைப்பான உணர்வுகளை துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்தலாம். இது நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு உறுதியற்ற நிலையில் காணப்படுகிறது. பெருகி வரக்கூடிய செலவினங்களால் கவலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குளுமையான உணவு உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திருப்திகரமான நாளாக இருக்காது. அவநம்பிக்கை உணர்வுகள் உங்களை வளரவிடாமல் தடுக்கலாம். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். கவனக்குறைவான பேச்சுகளுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தியானம் மேற்கொள்வது மிகவும் பயன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சூழல் ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்காது. குறித்த நேரத்தில் பணிகளை முடித்தாலும் பணியில் தவறுகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனதில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவதன் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக நல்ல பலன் காண முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பெருகி வரக்கூடிய செலவினங்களால் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் மிகுந்த கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கடவுளை வழிபட்டு ஆசுவாசமடைந்து ஆறுதல் பெற வேண்டியது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான மற்றும் மறக்க முடியாத நினைவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். புதிய தொடர்புகள் உருவாகும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் காரணமாக செயல்பாட்டில் தாமதம் காணப்படலாம். பணியில் திட்டமிடலும் ஒழுங்கமைத்தலும் வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை எளிதில் கோபத்திற்கு ஆளாவீர்கள். உங்களுடைய இந்த உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவதன் மூலமாக துணையுடனான நல்லுறவு பாதிக்கப்படலாம். மகிழ்ச்சியுடன் இருக்க இத்தகைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக காணப்படுகிறது. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் இருக்கலாம். கண்களுக்கு தகுந்த மருத்துவம் மேற்கொள்வது பலன் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களது செயல்களில் விரைந்து முடிவெடுக்க சாதகமான நாள். விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமையுடன் பணியாற்றுவீர்கள். செயல்பாட்டிற்கு மேல் அதிகாரியிடமிருந்து அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளிப்படையான மகிழ்ச்சியான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இருவரும் ஒருங்கிணைந்து மகிழ்வாக இருக்க இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆக்கமான விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. மன தைரியத்துடன் இருந்தால் நல்ல தேக ஆரோக்கியம் காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்கும். சந்தோஷமான மனநிலையில் இருப்பீர்கள். தலைமை பொறுப்பிற்கான தகுதி காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சூழல் மகிழ்ச்சிகரமானதாக அனுபவிக்கத்தக்கதாக காணப்படுகிறது. குறித்த நேரத்திற்குள் விரைந்து பணியை முடிப்பது தன்னம்பிக்கையை அதிகரிக்க உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்வான பேச்சு துணையாரை மகிழ்விக்கும், திருப்தியை அளிக்கும். அன்பான அணுகுமுறை துணையுடனான பிணைப்பை வலுவாக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் உபரியாக காணப்படுகிறது. உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும், சேமிக்கவும் முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. மகிழ்ச்சியான மனப்பான்மை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, உங்களது செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. செயல்களில் வெற்றி பெற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இது உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்புணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள இது மிகவும் முக்கியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் ஏற்படலாம். இதனால் செலவினங்களை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக முதுகுவலி ஏற்படலாம். கடவுள் வழிபாடு மூலமாக ஆறுதல் பெறலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக உங்களுக்கு காணப்படலாம். மனதில் எழக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கிடைப்பது அரிது. இதனால் குழப்பமான மனநிலை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பொறுமையான அணுகுமுறையுடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சக ஊழியர்களுடன் சில தொந்தரவுகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடலில் காணப்படக்கூடிய இடைவெளி காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். துணையாருடைய கருத்துக்கு முரணான கருத்து வேறு விதமாக பகிர்ந்து கொள்வீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஏமாற்றத்தை கொடுக்கலாம். தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய கூடுதல் செலவினங்களை கையாளவும் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக கண்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது பலன் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை பயன்படுத்தி இன்றைய நாளை அனுகூலமாக்கிக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை மனதில் பல எண்ணங்கள் உருவாகலாம். அதன் மூலமாக தனித்தன்மையை வெளிப்படுத்துவீர்கள். அதற்குரிய பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று தேவையற்ற விஷயங்களுக்காக சூடான வாக்குவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பிற்கு கூடுதல் பண வரவும் சலுகைகளும் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வேலைகளை எளிதாக செய்ய முடியாத அளவிற்கு கடினமான சூழ்நிலை காணப்படலாம். திட்டமிட்டு வேலை செய்வதன் மூலமாக வெற்றி வெற்றி கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்காது. ஆர்வத்தை அதிகரிக்க செய்யும் வேறு வேலை மாற்றம் உங்களுக்கு தேவைப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது நல்லுறவை மிகவும் பாதிக்கலாம். எனவே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி ஏமாற்றத்தை கொடுக்கலாம். கூடுதலான தேவையற்ற செலவினங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய மருத்துவத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் நடைமுறை அணுகுமுறையை கையாள வேண்டும். உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்வதன் மூலமாக சோர்வை வென்று நம்பிக்கையுடன் இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை கவலையை கொடுக்கலாம். இது பாதுகாப்பற்ற உணர்வை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் விஷயங்களை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். நல்லுறவிற்கு எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அணுகுமுறை தேவைப்படுகிறது. குழப்பமான மனநிலை காரணமாக துணையுடன் விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. பண இழப்புக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது பலன் கொடுக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பணிகள் முடிக்கப்படாமல் இருக்கலாம். இன்றைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக அமையாது என்ற காரணத்தினால் உங்களது எதிர்ப்புகளை குறைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் காண நம்பிக்கையுடனும் சாந்தமாகவும் பணியாற்ற வேண்டும். செயல்திறன் மீது உங்களுக்கு அதிருப்தி காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் வெளியிடங்களுக்கோ அல்லது புனித தலங்களுக்கோ சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. இன்று இருப்பதை வைத்து கவனமாக பாதுகாத்து சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சாதாரணமான அணுகுமுறை இன்று தேவைப்படுகிறது. ஆன்மீக காரியங்களில் நேரத்தை செலவழிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்கான வாய்ப்பும் சாத்தியமும் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நன்றாக பேசி நட்புணர்வுடன் இருக்க வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சியை கொடுக்கும் வகையில் இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். திடமான உடல் நலத்தை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.